Grace Tabernacle Apostolic Church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம், வெள்ளிக்கிழமை, தை மாதம் 24ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, எத்தனை முறை மன்னிப்பது? இன்றைய தியான வசனம் மத்தேயு 18ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். ஆண்டவரே, என் சகோதரன் எனக்கு விரோதமாய் குற்றம் செய்து வந்தால் நான் எத்தனை தரம் மன்னிக்க வேண்டும்? 7 தரம் மட்டுமா என்று கேட்டான். தியானம். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு தாமே இரக்கமென்றால் என்ன என்று தம்முடைய சீஷர்களுக்கு உவமைகள் வாயிலாக கற்றுக் கொடுத்தார். அது மாத்திரமல்ல, அவர் கற்றுக் கொடுத்தவைகளை சம்பூர்ணமாக தம்முடைய வாழ்க்கையிலே நிறைவேற்றி முடித்து என்றென்றுமாய் இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ளவராகவே இருக்கின்றார். ஒரு சமயம் அவருடைய பிரதான சீஷனாகிய பேதுரு ஆண்டவர் இயேசுவிடத்திலே வந்து, என் சகோதரன் எனக்கு விரோதமாக குற்றம் செய்து வந்தால் நான் எத்தனை தரம் மன்னிக்க வேண்டும்? 7 தரம் மட்டுமா என்று கேட்டான். இந்த சம்பவத்திலே பேதுரு கூறியதை சற்று கவனித்து பாருங்கள். எனக்கு விரோதமாக குற்றம் செய்திருந்தால் என்று கூறாமல், எனக்கு விரோதமாக குற்றம் செய்து வந்தால் என்று தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கின்றது என்று சுட்டிக்காட்டினான். அதற்கு ஆண்டவர் மறுமொழியாக, 7 தரம் மாத்திரமல்ல, 770 தரம் மட்டுமென்று உனக்கு சொல்லுகிறேன் என்றார். கருப்பொருளாவது, நீ மன்னிப்பு வழங்குவதை குறித்து கணக்கு வைத்திருக்க வேண்டாம். நீ பெற்றுக்கொண்ட மகா பெரிய அளவிட முடியாத இரக்கத்தில் கொஞ்சத்தை உன் சகோதரனுக்கு காண்பி என்று கூறினார். இன்று சிலர் குற்றம் செய்தவர்கள் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று பலவந்தம் செய்து கொள்வார்கள். அல்லது தங்களுடன் நெருங்கி பழகுகின்றவர்களுக்கு மற்றவர்கள் மன்னிப்பை வழங்க வேண்டும் என்று அவர்களுக்காக வாதாடுவார்கள். ஆனால் முதலாவதாக ஒரு விசுவாசியானவன் தன்னுடைய வாழ்க்கையை ஆராய்ந்து அறிந்து கொள்ள வேண்டும். தன்னுடைய குற்றங்களுக்காக மனம் வருந்துகின்றவனாகவும் மனப்பூர்வமாக குற்றம் செய்தவர்களை மன்னிக்கின்றவனாகவும் காணப்பட வேண்டும். இவற்றை எழுதுவதும் பிரசங்கிப்பதும் இலகுவானது. ஆனால் முகஸ்துதி இல்லாமல் அதை நடைமுறைப்படுத்துவது மிகவும் கடினமான உபதேசம். மனித பலத்தால் ஆகாததை செய்து முடிப்பதற்கு தேவ ஆவியானவர் துணையாக இருக்கின்றார். எனவே உங்கள் வாழ்க்கையில் தேவனுடைய வார்த்தைகள் நிறைவேற இடம் கொடுங்கள். இரக்கத்தை பெற்றுக்கொண்ட நீங்கள் அதை மற்றவர்களுக்கும் காண்பியுங்கள். மன்னிப்பை வழங்குங்கள். ஜெபம் செய்வோம். சர்வ வல்லமையுள்ள தேவனே, என் வாழ்விலே என் பலத்தால் செலுத்தக்கூடாததா இருந்த பாவக்கடனை நீர் செலுத்தி தீர்த்தீர். நானும் உம்மைப்போல் மாற எனக்கு உணர்வுள்ள இருதயத்தை தந்து வழிநடத்திச் செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் மத்தேயு 6ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம்.